இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டம் அணைக்கிடங்கு பகுதியில் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பாகவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் பதிவாகியிருந்தது. அதிகபட்சமாக மதுரையில் முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பம் நிலவியது. அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு படிப்படியாக அதிகரிக்கவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் புழுக்கமான சூழல் ஏற்படக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். இருபத்தி இரண்டாம் தேதியன்று தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அன்றைய தினம் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.